திமுகவை வெற்றி பெற வைக்க முடிந்தது அளவுக்கு உன்னால் அதிமுக கூட்டணி உருவாக்க முடியல.
முடியல.
உனக்கு முழு அதிகாரம் கொடுத்தோம், யாரை ரெய்டு அடிக்க சொன்னே அடித்தோம், எங்கே இடி போகணுமோ போச்சு, எல்லாம் பண்ணிச்சு.
ம்.
அண்ணாமலை செங்கல் தொழிற்சாலைக்கு மணல் யார் கொடுக்குறான்னா, செம்மண் யார் கொடுக்குறான்னா துரைமுருகன் கொடுக்குறாரு.
குட்.
அண்ணாமலை வழியாக எடப்பாடியை மடக்க முடியல, அமித்ஷாவே முயற்சி பண்ணி மடக்கிறார்.
ம்.
எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பொம்மை தலைவர் தான் செங்கோட்டை. ஏற்கனவே வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜய் பாஸ்கர் இப்படி பல பேர் போய் bjp சரண்டர் ஆகிட்டான்.
ம்.
அங்கேயே நெடுஞ்சாக்கடையே விழுந்து கிடக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி போக மறுக்கிறார்.
ஓகே.
வேலுமணியும் தங்கமணியும் உருவாக்கி கொடுத்த ஒரு டம்மி பீஸ் தான் செங்கோட்டை. எடப்பாடிக்கிட்ட ரெண்டு பேரும் பேச்சு முடிச்சுக்கிட்டீங்க, ஏன்னா இந்த தெருவில் விட்டுட்டீங்க, எனக்கு இனி சீட்டு கிடைக்காது, எனக்கு எம்எல்ஏ சீட் கிடைக்காது, கொடுத்தாலும் தோக்கடிச்சிருவார், மந்திரி சீட் கிடைக்காது, எனக்கு மட்டும் இல்லை வேலுமணிக்கும் கிடைக்காது, தங்கமணிக்கும் கிடைக்காது, வீரமணிக்கும் கிடைக்காது.
<laughs> ம். ம். ம்.
இதெல்லாம் திட்டம் போட்டு தான் அறுபது மாவட்ட செயலாளர் எண்பத்தொம்பது மாவட்ட செயலாளர் ஆகிட்டார். சசிகலா நிலைமை எப்படி ஆகி போச்சு, ஓபிஎஸ் நிலைமை காணாமல் போச்சு, குக்கர் என்ன ஆச்சு விஷயிலே வரமாட்டேங்குது.
ம். ஓகே.
அதனால் எங்கள் நிலைமை இப்படி விட்டுட்டீங்க உங்களை நம்பி. இதுதான் அடுத்த கட்ட படையெடுப்பு. அப்போ இவரை தேசிய செய்தி தொடர்பாளராக அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பிஜேபிக்குள் இருந்து வர்ற தகவலை அதை உறுதிப்படுத்துது. எடப்பாடி வேண்டா வெறுப்பாக தான் அந்த கூட்டணி வச்சிருக்கார். பிஜேபியோடு என்னைக்கு அவரோட கார் மாறி காரு வேண்டா வெறுப்பா டெல்லிக்கு போனாரோ அப்போ சிறுபான்மை வாக்கு ஒன்றரை வருஷம் சேர்த்த சிறுபான்மை வாக்கு தன்னை விட்டு போயிடுச்சு. தங்கமணி, வேலுமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர் ஆ எல்லாம் பிஜேபியுடைய ஆட்கள்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamilzha tamilzha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலையை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை நியமிக்க போகிறதா ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு நாலஞ்சு பேரை பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதாவும் அதில் டாப்பில் வந்து நயினார் நாகேந்திரன். இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது சார். எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஒத்து வராது, கூட்டணி அமைகிற பட்சத்தில் அப்படின்ட்டுலாம் சொல்லப்படுது. உண்மை காரணம் என்ன? அண்ணாமலையுடைய நீக்கத்துக்கு உண்மை காரணம் என்ன?
இல்லை, அதிமுக bjp கூட்டணியை உடைவதற்கு அவர் ஒரு காரணம். எட எடப்பாடியை பொறுத்தவரை பிஜேபியோடு தொடரக்கூடாது என்பது அவர் அடிப்படையான நோக்கம். பிஜேபியோடு தொடர்ந்தால் இருபத்தி ஆறில் முதலமைச்சர் நாற்காலி பறிபோய்விடும். திமுகவுடைய வெற்றிக்கு அடித்தளமே சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவ, படித்த தலித்து வாக்குகள் bjp பக்கம் போகாது.
ம்.
அது இருபது சதவீதம் இருக்குது.
ஆமாம்.
இது இதற்காகத்தான் அவர் பிஜேபியிலிருந்து வெளியேறுகிறாரே தவிர அண்ணாமலை ஒரு பொருட்டே அல்ல.
ஓகே ஓகே.
அதிமுகவோடு பொருத்தி பார்க்கிற பொழுது அண்ணாமலை ஒரு பொருட்டே அல்ல.
பொருட்டல்ல.
எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஆளுங்கட்சியாக இருக்குது, மாறி மாறி.
ம்.
அப்போது அவ்வளோ பெரிய கட்சிக்கு அண்ணாமலை அந்த கட்சியை அசைத்து கூட பார்க்க முடியாது. அதனால் அது ஒரு காரணம் அல்ல. எடப்பாடி bjp வந்து வெளியேறணும், அண்ணாமலை காரணம் காமிச்சு வெளியேறிட்டார். bjp என்ன நினைக்கிறான், நீ அதிமுகவை இணைத்து ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சு தரேன்னு சொன்னீங்க, அந்த பத்து சீட்டு என்ன ஆச்சு? உன்னால் திமுகவை வெற்றி பெற வைக்க முடிந்தது அளவுக்கு உன்னால் அதிமுக கூட்டணி உருவாக்க முடியல.
முடியல.
உனக்கு முழு அதிகாரம் கொடுத்தோம், யாரை ரெய்டு அடிக்க சொன்னே அடித்தோம், எங்கே ஈடி போகணுமோ போச்சு, எல்லாம் பண்ணுச்சு.
ம்.
ஆனால் கேட்ட பணம் கோடி கோடி அதை கொட்டி கொடுத்தோம்.
முழு சுதந்திரம் கொடுத்தோம், திமுகவுக்கு முழு வெற்றி வாய்ப்பு தான் கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு அதிருப்தி.
ஆ அதாவது டெல்லிக்கு என்ன சொல்கிறாரு அண்ணாமலை, கோவை, பெரியார், நீலகிரி, திருப்பூர், பொள்ளாச்சி, கன்னியாகுமரி ஒரு பத்து சீட்டு கேரண்டியாக கிடைக்குங்கிறார். இதை நம்பி பல கோடியை இறக்குறாங்க. சிவகங்கை இதில் ஒன்று. ஆனால் எல்லாமே தோல்வி தான்.
ம்.
அப்போது எடப்பாடியோட கூட்டணியும் போச்சு, திமுகவை ஜெயிப்பதற்கு எந்த இடையூறும் பண்ண முடியல. தேடி பார்த்தா திமுகவோடு கள்ள உறவு. கரூரில் இருக்கிற அண்ணாமலையார் பிரிக்ஸ், அண்ணாமலை செங்கல் தொழிற்சாலைக்கு மணல் யார் கொடுக்குறான்னா, செம்மண் யார் கொடுக்குறான்னா துரைமுருகன் கொடுக்குறாரு. துரை. அப்போ இதெல்லாம் டெல்லிக்கு தெரியுது. அப்போ நீங்கள் bjp யை வளர்த்தலை, அதிமுகவை பகைத்து கொண்டு திமுகவிட்ட நீ கோடிகளை குவிச்சிட்ட. இந்த கோபம்தான் டெல்லிக்கு. இப்போ அண்ணாமலை வழியாக எடப்பாடியை மடக்க முடியல, அமித்ஷாவே முயற்சி பண்ணி மடக்கிறார்.
ம். ஆமாம்,
அதுலேயும் தோல்வி, அதுலேயும் தோல்வி.
தோல்வி. செங்கோட்டையனை இப்போது இதில் ஒரு சந்தேகம், செங்கோட்டையன் தானாக டெல்லிக்கு போகிறாரா இல்லைனா யாராவது அழைக்கப்பட்டு போகிறாரா?
இல்லை, அதாவது எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பொம்மை தலைவர் தான் செங்கோட்டை.
ம்.
ஏற்கனவே வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜய் பாஸ்கர் இப்படி பல பேர் போய் bjp சரண்டர் ஆகிட்டான்.
ம்.
அங்கேயே நெடுஞ்சாக்கடையே விழுந்து கிடக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி போக மறுக்கிறார். அப்போ எடப்பாடியை எடப்பாடி தலைமையை மாற்றினா அதிமுக bjp வருங்கிற யோசனையை சொன்னவர்களே தங்கமணி, வேலுமணி, வீரமணி, செங்கோட்டையன் தான்.
ம். எடப்பாடி கூட இருக்கிறவங்க தான்.
எடப்பாடி கூட இருக்கவங்கள தான்.
ஓகே.
எடப்பாடி வரவே மாட்டேங்கிறார். எவ்வளோ ஆசை பார்த்து வர மாட்டேங்கிறார். நாங்கள் சொல்கிற ரூட்டில் நீங்கள் அசைங்க. வேலுமணியும் தங்கமணியும் உருவாக்கி கொடுத்த ஒரு டம்மி பீஸ் தான் செங்கோட்டையன்.
இப்போ அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு எப்படி மறைமுகமாக என்ன சொல்ல வருது சார் செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு?
அதாவது இப்போ செங்கோட்டையன் இப்போ எட எடப்பாடியோட கூட்டணி முடிஞ்சு போச்சு.
ம்.
எடப்பாடி கூட்டணி ஒத்துக்கிட்டார்.
ஒத்துக்கிட்டாரு.
மீண்டும் மீண்டும் ஏன் செங்கோட்டையன் டெல்லிக்கு போகிறாருன்னா, உங்களை நம்பி நான் இத்தனை வருஷம் இருந்தேனே, இப்போ என்ன நடு ரோட்டில் விட்டு
ம். ஓகே. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஏதாச்சும் செஞ்சுக்கலாமான்னு பார்க்குறாரு.
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவர் என்ன கேட்குறாரு, உங்கள் பேச்சை கேட்டு ஆறு மாத காலம் நான் மறைமுகமாக வேலை பார்த்தேன், மூணு மாதமாக நேரடியாக வேலை பார்த்தேன், அதிமுக உடைப்பதற்கு தயார்னு அதிமுக சலசலப்பை உருவாக்கினேன். இப்போ நீங்கள் நேரடியாக எடப்பாடிக்கிட்ட ரெண்டு பேரும் பேச்சு முடிச்சுக்கிட்டீங்க, ஏன்னா இந்த தெருவில் விட்டுட்டீங்க, எனக்கு இனி சீட்டு கிடைக்காது.
ம். <laughs> ம்.
ஆமாம்.
எனக்கு எம்எல்ஏ சீட் கிடைக்காது, கொடுத்தாலும் தோக்கடிச்சிருவார்.
ம்.
மந்திரி சீட் கிடைக்காது, எனக்கு மட்டும் இல்லை வேலுமணிக்கும் கிடைக்காது, தங்கமணிக்கும் கிடைக்காது, வீரமணிக்கும் கிடைக்காது.
ம்.
இதெல்லாம் திட்டம் போட்டு தான் அறுபது மாவட்ட செயலாளர் எண்பத்தொம்பது மாவட்ட செயலாளர் ஆகிட்டார். எடப்பாடி கைதான் ஓங்கி இருக்கும். எங்கள் நிலைமை எங்களை இப்படி உங்கள் பேச்சை கேட்டு இப்போ அண்ணா அதிமுக உடைச்சு என்ன தலைவராக்குனீங்க, பொதுச் செயலாளர் ஆக்குனீங்க, சசிகலா பொருளாளர் ஆக்குனீங்க, இப்போ ஒன்றுமே இல்லை. எது சொல்ல எடப்பாடி போய் பேசிக்க, எடப்பாடி ஒன் டு ஒன் நான் அமித்ஷாவோட பேசிக்கிறேன்ட்டார்.
ம்.
இப்படி உங்களுக்காக எடப்பாடி உங்களை வந்து சரண்டர் பண்ணுவதற்கு நாங்கள் தான் இவ்வளோ வேலை பார்த்தோம்.
ஓகே.
இப்போ எங்களை எங்கே நடுத்தருவில் நிறுத்திட்டீங்களே,
அதாவது எடப்பாடியை வீழ்த்த நினச்சி இவங்க ஒரு திட்டம் போட்டாங்க, இவங்க விழுந்துட்டாங்க.
இவங்க விழுந்துட்டாங்க. இதுதான் இப்போ வீழ்ந்து வீழ்ந்து கிடப்பதை நிமித்தி வைங்கன்னு தான் இப்போ டெல்லிக்கு நடக்கிறாங்க.
ம். ஓகே.
அமித்ஷா ஓ ஓ உனக்கு மந்திரி பதவி கண்டிப்பாக உண்டு, உனக்கு எம்எல்ஏ சீட்டும் உண்டு. நிர்மலா சீதாராமன் போய் பார்க்குறாங்க, உனக்கு எல்லாம் உண்டியா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
ம்.
இல்லை வேலுமணிக்கு கிடைக்காது, வீரமணிக்கு கிடைக்காது, தங்கமணிக்கு கிடைக்காது. யார் சொல்கிறான்?
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன். இதை தான் மோடிட்டையும் அமித்ஷாட்டையும் நிர்மலா சீதாராமன்ட்டையும் உறுதி பண்ணுவதற்காக தான் இரண்டாம் கட்ட படையெடுப்பு.
ஓகே.
எடப்பாடி எப்படியாவது பழி வாங்கிடுவார். எடப்பாடி
இப்போ மறுபடியும் எடப்பாடியை கண்டு அஞ்ச ந- நடிங்க இது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இவங்க எல்லாரும்.
ஆ சசிகலா நிலைமை எப்படி ஆகிப்போச்சு, ஓபிஎஸ் நிலைமை காணாமல் போச்சு, குக்கர் என்ன ஆச்சு விஷயிலே வரமாட்டேங்குது.
ஓகே. ம். ஓகே.
அதனால் எங்கள் நிலைமை இப்படி விட்டுட்டீங்க உங்களை நம்பி. இதுதான் அடுத்த கட்ட படையெடுப்பு. டெல்லி என்ன சொல்லும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கிளம்பி போங்கய்யா.
ம்.
இப்போ எடப்பாடி வேண்டா வெறுப்பா bjp கூட்டணியை ஏ ஏற்றுக்கொண்டாலும் இந்த சகாக்கள் தான் நமக்கு இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
இது அவர் மறக்கவே மாட்டார்.
கண்டிப்பாக.
ஒருவேளை பழி வாங்கலாம். ஜெயலலிதா இருந்தால் அப்பே பழி வாங்கும், இவர் ஆறு மாதம் கழித்து பழி வாங்குவார்.
ம். ஆமாம்.
அந்த அம்மா அப்போவே இவர் ஆறு மாதம் கழிச்சு. இப்போ இந்த இரண்டாம் சுற்று தான் இப்போ முழுக்க முழுக்க தங்களுடைய நிலையை நிறுத்தி கொள்வதற்கான போராட்டம் தான் டெல்லிக்கு போயிருக்காங்க. இதில் அண்ணாமலையெல்லாம் கதையெல்லாம் முடிஞ்சுது.
ஓகே. ஓகே. இப்போ நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக வந்தால் எடப்பாடிக்கு அரசியல் செய்ய ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இணக்கமாக போவார் கொஞ்சம் அதிமுக கூடன்னு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஏன்னா அவர் பழைய அதிமுக அமைச்சர்.
ம். ஆமாம்.
அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொள்கையெல்லாம் ரெண்டாவது ரெண்டாவது பட்சம்தான், காந்தி தான் முதல் பட்சம்.
ஓகே. ம்.
ஆ அப்போது எடப்பாடி ஈஸியாக அவரை பர்ச்சேஸ் பண்ணிடுவார்.
ஓகே.
எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருப்பார்.
ம்.
முதலமைச்சராக இருந்தாலுமே நயினார் நாகேந்திரன் எடப்பாடியை மீறியோ அதிமுகவை மீறியோ எந்த முடிவும் எடுக்க மாட்டார்.
எடுக்க மாட்டார்.
தனக்கு கைக்கு அடக்கமாக இருப்பார்.
ம்.
எடப்பாடியுடைய சாய்ஸும் நயினார் நாகேந்திரன் தான்.
நாகேந்திரன் தான். ஓகே.
இப்போது இன்னும் மூணு பேர் அவங்க ரெடி பண்ண வச்சுருக்காங்க.
ம்.
நீங்கள் ஒரு தலித்து பெண்ணை போடணும்னு விரும்புகிறாங்க. அதுக்கு திருமாவை எதிர்த்து தோற்று போன கார்த்தியாயினி, அந்தம்மா தலித்து பெண்மணி.
ஓகே. ம்.
அதே போல் ஒரு வன்னியர் அஸ்வத்தம்ம, வேலூர் அஸ்வத்தம்ம, அவர் ராஜ்நாத் சிங் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு.
ம். ஓகே.
அதே போல் திருப்பூரில் bjp வேட்பாளராக இருந்த ஏபி முருகானந்தம், அவர் கொங்கு வேளாளர்.
ம்.
இப்படி மூணு நாலு பேர் லிஸ்ட்டு இருக்காங்க. முதல் லிஸ்ட்டு தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் முக்குலத்தோர் வாக்கை குறி வைக்கணும்னு நயினார் நாகேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு வந்தாலும் இன்னொரு வாய்ஸு எடப்பாடியோட இணக்கமாக போவார். இந்த தகுதியும் நயினாருக்கு இருக்கிறதுனால நயினார் வருவார்னு இப்போ கரண்ட் எம்எல்ஏ bjp தலைமையோடு நல்ல நெருக்கமாக இருக்கார்.
ஆமாம்.
அதனால் அதற்கான வாய்ப்புகள் நயினார் தான் முன்னணியில் இருக்கார்.
ஓகே. இப்போ அண்ணாமலையோட நிலை என்ன சார்? ஏதாச்சும் இணையமைச்சர் பதவி அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அண்ணாமலைக்கு?
இல்லை, அது வாய்ப்பு இல்லை.
ம்.
செய்தி தொடர்பாளர் அவருக்கு எது சரியான வேலைன்னு நீங்கள் ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணி வச்சுருவான்.
ஓகே.
இவர் இவரை எப்படி பயன்படுத்திக்கலாம். ஆர்எஸ்எஸ் பட்டியல் எப்படி இருக்கும்னா யாரை எந்த வேலைக்கு கொடுத்தா சரியாக இருக்கும், இதுதான் அவர்களுடைய அறிவு. அப்போது இவர் தடாலடி அரசியல்வாதி.
ஆமாம்.
ஆ அப்போ இவரை தேசிய செய்தி தொடர்பாளராக அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பிஜேபிக்குள் இருந்து வர்ற தகவலை அதை உறுதிப்படுத்துது.
தேசிய செய்தி தொடர்பாளர்.
செய்தி தொடர்பாளர்.
நான் அதிமுகவிலேருந்து இன்னொரு கோரிக்கை கேட்கப்பட்டதாக சொல்லப்படுது சார். அதாவது எடப்பாடி வந்து கூட்டணிக்கு ஓகே சொல்ல சொல்லும் பட்சத்தில் மத்திய அமைச்சரவையில் கூட ஒரு இடம் கேட்கப்படுறதா ஒரு சில செய்திகள்லாம் வருது.
ம் ம்
அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா யாரை மத்திய அமைச்சர் ஆக்குனாலும் தனக்கு விசுவாசமாக இருக்க மாட்டாங்க.
ம்.
யாருக்கு? எடப்பாடிக்கு.
எடப்பாடிக்கு.
எடப்பாடி வேண்டா வெறுப்பாக தான் அந்த கூட்டணி வச்சிருக்கார்.
ம்.
ஏன்னா பிஜேபியோடு என்னைக்கு அவருடைய கார் மாறி காரு வேண்டா வெறுப்பா டெல்லிக்கு போனாரோ அப்போ சிறுபான்மை வாக்கு ஒன்றரை வருஷம் சேர்த்த சிறுபான்மை வாக்கு தன்னை விட்டு போயிடுச்சு. திருமா விஜய் சேர்ந்தா உடனே வந்து சேர்ந்துருப்ப சே சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
விஜய் அதிமுக கூட்டணி இணைந்தார்னா அடுத்த நிமிஷம் யார் வந்துடுவா?
திரும்ப வந்துடுவார்.
அப்போ இப்போ ரெடிமேடாக ரெடியாக இருக்கார் வேல்முருகன். இந்த கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. அந்த கவலை எடப்பாடிக்கு இருக்குது.
போயிடுச்சு. ம்.
அந்த கவலை அப்போ மகிழ்ச்சியாக இல்லை, வேதனையாக தான் இருக்கார்.
அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு இபிஎஸ்.
மயிரிழையில் தான் தன்னுடைய முதலமைச்சர் கனவு ந நனவாகுமே தவிர நீங்கள் நூறு சதவீதம் உறுதி இல்லை.
ஓகே.
அப்படி இருக்கும்போது எப்படி தன்னோட தன்னை த தன்னை தன்னோட ஒத்துழைக்காத நீங்கள் அப்படின்னா யாரை யாருக்கு கொடுக்கணும்? ஜெய் ஜெயக்குமாருக்கு கொடுக்கணும்.
ம்.
மத்திய அமைச்சராக ஜெயக்குமார் அவர் தன்னுடைய முழு விசுவாசி.
ஜெயக்குமாருக்கு. ஓகே.
இல்லைன்னா கேபி முனுசாமி கொடுக்கணும்.
ம்.
கேபி முனுசாமி கொடுத்தா இவர்களெல்லாம் விட மாட்டாங்க.
ஆமாம்.
தங்கமணி, வேலுமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர், ஆ எல்லாம் bjp ஆட்கள், அவங்க விட மாட்டாங்க. அதனால் இந்த உட்கட்சி சண்டைக்கு எதுக்கு தூவம் போடணும்?
ம்.
யாருக்கும் வேண்டாம்.
வேண்டாம். ஆனால் கேட்டால் கொடுப்பதற்கும் தயாராக இருக்காங்க.
தயாராக இருக்காங்க. ஆனால் நீங்கள்
இவர் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டாங்க யாரும். ஓகே.
அவங்க பூரா அப்படியே bjp சேர்ந்து நாளைக்கு bjp எதை சொல்லுகிறதோ அதை செய்கிற bjp அமைச்சராக அதிமுக ஆள் மாறி போயிடுவோம். அதனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதை எடப்பாடி விரும்பவும் இல்லை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.